ஓம் சாந்தி. இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அமைதி என்ற குணம் அனைத்தையும் விட மிக உயர்ந்த குணமாகும். ஆகையால் அமைதியாக பேசுங்கள், அசாந்தியை பரப்புவதை நிறுத்துங்கள். கேள்வி: சங்கம யுகத்தில் தந்தையிடமிருந்து குழந்தைகளுக்கு எந்த ஆஸ்தி கிடைக்கிறது? குணங்கள் நிறைந்த குழந்தைகளின் அடையாளங்கள் என்ன? பதில்: முதலாவதாக கிடைக்கும் ஆஸ்தி ஞானம், யோ அமைதி, மூன்று குணங்கள். குணங்கள் நிறைந்த குழந்தைகள் சதா குஷியாக இருப்பார்கள். யாருடைய அவகுணங்களையும் பார்க்க மாட்டார்கள். யாரை பற்றியும் புகார் கூற மாட்டார்கள். யாரிடத்தில் அவகுணங்கள் இருக்கின்றனவோ அவர்களிடம் சகவாசம் வைத்து கொள்ள மாட்டார்கள். யாராவது ஏதாவது கூறிவிட்டால் கேட்டும் கேட்காதது போல் இருந்துவிட்டு தனது போதையில் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஒன்று, உங்களுக்கு தந்தையிடமிருந்து ஞானத்தின் ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. தந்தையிடமிருந்து குணங்களை கிரகித்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த சித்திரங்களிடமிருந்து லட்சுமி நாராயணன் சித்திரம் உடல் குணங்களை கிரகித்து கொள்ள வேண்டும். அமைதியின் கடல் என்று தந்தை கூறப்படுகிறார். ஆக அமைதியையும் தாரணை செய்ய வேண்டும். அமைதிக்காகத்தான் தந்தை புரிய வைக்கிறார். ஒருவருக்கொருவர் அமைதியாக பேசிக்கொள்ளுங்கள். இந்த குணத்தை தாரணை செய்ய வேண்டும். ஞானம் என்ற குணத்தை தாரணை செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த ஞான படிப்பையும் படிக்க வேண்டும். இது ஞான படிப்பு. இந்த விசித்திரமான தேகமற்ற தந்தை தான் கற்பிக்கிறார். விசித்திரமான ஆத்மாக்கள் படிக்கின்றன. இது இங்கிருக்கும் புதிய விஷயமாகும். எந்த அளவிற்கு அமைதியாக இருப்பீர்களோ அந்த அளவிற்கு மிகவும் நல்லதாகும். அமைதியாக இருந்தால்தான் நினைவு செய்ய முடியும். அசாந்தியாக இருப்பவர்கள் நினைவு செய்ய முடியாது. ஒவ்வொருவரிடமிருந்தும் குணத்தை கிரகித்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, அவகுணங்களை விட்டுவிட வேண்டும். யார் வந்தாலும் அவர்களுக்கு எல்லைக்குட்பட்ட மற்றும் எல்லையற்ற தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு எல்லையற்ற தந்தை வந்து தனது அறிமுகம் கொடுத்திருக்கிறார். ஆக நீங்களும் மற்றவர்களுக்கு அறிமுகம் கொடுக்கிறீர்கள். அவரது பெயர் சிவபாபா, சிவபரமாத்மா நமக என்று கூறுகின்றார்கள் அல்லவா? அந்த கிருஷ்ணரை தேவதா நமக என்று கூறுவார்கள். சிவனை சிவபரமாத்மாயே நமக என்று கூறுவார்கள்.
என்னை நினைவு செய்வதால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகிறார். உங்களிடத்தில் ஞானம் இருப்பதால் குஷியும் இருக்க வேண்டும், சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். இந்த ஞான அமிர்தத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கிறது. ஞான அமிர்த பானத்தை குடித்து கொண்டே இருக்க வேண்டும். இங்களுக்கு இங்கு உங்களுக்கு மிகுந்த போதை ஏற்படுகிறது. வெளியில் சென்றால் எல்லாம் ஓடிவிடுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. பாபாவுடைய ஒவ்வொரு மகா வாக்கியங்களையும் கேட்டு மனதிற்குள் இருத்தி அதை வாழ்க்கையில் த நடைமுறையில் கொண்டு வந்து பலனை அனுபவிக்க வேண்டும். சீச்சி பொருட்களை எல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்பொழுதுதான் மிகவும் அன்பாக இருக்கிறேன். அன்பினால் ஆனந்த கண்ணீரும் வந்து விடுகிறது. தந்தை அதிகமாகவே புரிய வைக்கிறார். ஆனால் இந்த அனைத்து விஷயங்களும் மறந்து விடுகிறீர்கள் இல்லை? சிலர் மறந்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. குஷியின் அளவு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் பலருக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த சீச்சி உலகத்தில் இருந்து குழந்தைகளாகிய உங்களது உள்ளம் நீங்கிவிட வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கிறார். மலர்களாக ஆக வேண்டும். எத்தனையோ பேர் ஞானம் கேட்ட பின்பும் மறந்து விடுகின்றனர். காமம் மிகப்பெரிய எதிரி அல்லவா? அந்த விகாரங்களின் மீது வெற்றி கொள்ள வேண்டும். வரதானம். தனது பட்டப்பெயரை நினைவு செய்வதுடன் சக்தி வாய்ந்த மனோநிலையில் உள்ள சுயமரியாதையாளராகுக. ஸ்லோகன். அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக கண்டறியும் சக்தியை அதிகப்படுத்துக. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், அமைதி என்ற குணம் எல்லா குணங்களையும் விட மிக உயர்ந்தது. அதை பற்றி பார்ப்போம். குழந்தைகளே, தந்தை வந்து ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார். மேலும் அமைதி குணங்கள் இதை பற்றியெல்லாம் எடுக்கின்றார். இதில் அமைதி சக்தி மிக உயர்ந்தது என்று அதை பற்றி கூறுகிறார். பாருங்கள், இந்த சித்திரங்களை பாருங்கள். லட்சுமி நாராயணன் படத்தை அதிலிருந்து கிரகித்து கொள்ள வேண்டும். அமைதியின் கடல் என்று தந்தை கூறப்படுகின்றார். ஆக அமைதியையும் தாரணை செய்ய வேண்டும். அமைதிக்காகத்தான் தந்தை புரிய வைக்கிறார். ஒருவருக்கொருவர் அமைதியாக பேசிக்கொள்ளுங்கள். இந்த குணத்தை தாரணை செய்ய வேண்டும். ஞானம் என்ற குணத்தை தாரணை செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இது ஞான படிப்பு படிக்க வேண்டும்.
இந்த ஞானத்தின் படிப்பு இந்த விசித்திரமான தேகமற்ற தந்தை தான் கற்பிக்கிறார். விசித்திரமான ஆத்மாக்கள் குழந்தைகள் படிக்கின்றனர். இது இங்கிருக்கக்கூடிய புதிய விஷயமாகும். இதனை வேறு யாரும் அறியவில்லை. கிருஷ்ணரை போன்று தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். நான் அமைதியின் கடலாவேன். ஆக இங்குதான் அமைதியை ஸ்தாபனை செய்ய வேண்டும் என்று தந்தை புரிய வைத்திருக்கின்றார். அசாந்தி அழிந்து போக வேண்டும். எந்த அளவிற்கு நான் அமைதியாக இருக்கின்றேன் என்று தனது நடத்தையை பார்த்து கொள்ள வேண்டும். பல ஆண்கள் அமைதியை விரும்புவது விரும்புபவர்களாக இருக்கின்றனர். அமைதியாக இருப்பது நல்லது என்று நினைக்கின்றனர். அமைதி என்ற குணம் மிகவும் உயர்ந்ததாகும். ஆனால் அமைதி எப்படி ஸ்தாபனை ஆகும்? அமைதி என்பதன் பொருள் என்ன என்பதை பாரதவாசி குழந்தைகள் அறியவில்லை. தந்தையும் பாரதவாசிகளுக்குத்தான் கூறுவார். பாரதத்தில்தான் தந்தை வருகின்றார். உங்களுக்கு அவசியம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். யாராவது அசாந்தி ஏற்படுத்துகின்றார்கள் எனில் தானும் அசாந்தி ஏற்படுத்த வேண்டும் என்பது கிடையாது. அசாந்தி ஆவதும் கூட ஒரு அவகுணம்தான். அவகுணங்களை நீக்க வேண்டும். ஒவ்வொருவரிடமிருந்தும் குணங்களை கிரகிக்க வேண்டும். அவகுணங்களின் பக்கம் பார்க்கவே கூடாது. அசாந்திக்கான ஓசைகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சுயம் அமைதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் பாபா மற்றும் தாத்தா இருவரும் அமைதியாக இருக்கின்றனர். ஒருபொழுதும் தடுமாறுவது கிடையாது, வருத்தப்படுவது கிடையாது. இந்த பிரம்மாவும் கற்றுக்கொண்டார் அல்லவா? எந்த அளவுக்கு அமைதியாக இருப்பீர்களோ அந்த அளவிற்கு மிகவும் நல்லதாகும். அமைதியாக இருந்தால்தான் நினைவு செய்ய முடியும். அசாந்தியாக இருப்பவர்கள் நினைவு செய்ய முடியாது. ஒவ்வொருவரிடமிருந்தும் குணத்தை கிரகித்தே ஆக வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தெய்வீக குணங்கள் பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக தந்தை கூறுகிறார், பார்ப்போம். குழந்தைகளாகிய நீங்கள் தேவி தேவதை ஆவதற்காகத்தான் இங்கு வந்திருக்கிறீர்கள். தேவதை என்ற வார்த்தை மிகவும் உயர்ந்தது. தெய்வீக குணங்களை தாரணை செய்பவர்கள் தேவதைகள் என்று கூறப்படுகின்றனர். இப்பொழுது நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக எங்கு இந்த கண்காட்சி அல்லது அருங்காட்சியம் நடைபெறுகிறதோ அங்கு இந்த படிவம் அதிகமாக இருக்க வேண்டும். எந்த மனநிலையுடன் இருக்கின்றனர் என்பது தெரிந்துவிடும். புரிந்து கொண்டு பிறகு புரிய வைக்க வேண்டியிருக்கும். குழந்தைகள் சதா குணங்களை மட்டுமே வர்ணிக்க வேண்டும், ஒருபொழுதும் அவகுணங்களை அல்ல.
நீங்கள் குணவான்களாக ஆகிறீர்கள் அல்லவா? யாரிடத்தில் அதிக குணங்கள் உள்ளனவோ அவர்கள் மற்றவர்களிடத்திலும் குணங்களை பரப்ப முடியும். அவகுணங்களுடையவர்கள் ஒருபொழுதும் குணங்களை பரப்ப முடியாது. அதிக காலம் கிடையாது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். அதிக முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் பிரயாணம் யாத்திரை செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். அதீந்திரிய சுகம் கோப கோபியர்களிடம் கேளுங்கள் என்ற புகழானது கடைசி நேரத்திற்கான விஷயமாகும். இப்பொழுது வரிசை கிரமமாக இருக்கிறீர்கள். சிலர் உள்ளுக்குள் குஷியாக பாட்டு பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆஹா, பரம்பிதா பரமாத்மா என கிடைத்திருக்கின்றார், அவரிடமிருந்து நான் ஆஸ்தி அடைகின்றேன். அவர் அவர்களை பற்றி எந்த புகாரும் இருக்க முடியாது. யாராவது ஏதாவது கூறினாலும் கூட கேட்டும் கேட்காது போல் இருந்து தனது போதையில் மூழ்கி இருக்க வேண்டும். ஏதாவது வியாதி அல்லது துக்கம் போன்றவைகள் ஏற்படுகிறது எனில் நீங்கள் நினைவில் இருந்தால் போதும். இந்த கணக்கு வழக்குகளை இப்பொழுதே முடிக்க வேண்டும். பிறகு நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கு மலர்களாக ஆகிவிடுவீர்கள். அங்கு துக்கத்திற்கான விஷயம் இருக்காது. குஷி போன்ற சத்துணவு வேறு எதுவுமே கிடையாது. பிறகு சோம்பல் போன்ற அனைத்தும் பறந்துவிடும். இதில் இதுதான் உண்மையான குஷியாகும். அது பொய்யானதாகும். செல்வம் கிடைத்தது தலைகீழாக கிடைத்தது எனில் குஷி அடைவார். இது எல்லையற்ற விஷயமாகும். நீங்கள் அளவற்ற குஷியுடன் இருக்க வேண்டும். நாம் இருபத்தோரு பிறவிகளுக்கு சதா சுகமானவர்களாக இருப்போம் என்பதை அறிவீர்கள். ஓம் சாந்தி.
எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். ஏன் இந்த உலகில் நீங்கள் வந்தீர்? கலி.
யோக சேற்றில் இருந்து காப்பாத்த வந்தீர் எங்கள் பிரம்ம பாபா. மதுபனின் மாதா துணையின்றி உலகில் துயரில் தவித்தோம் எங்கள் பிரம்ம பாபா. ஓம் சாந்தி நிலையமே, தியாக தீபமே, குலவிளக்காய் எங்களை ஆளாக்கினாய். ஓம் சாந்தி நிலையமே, தியாக தீபமே, குலவிளக்காய் எங்களை ஆளாக்கினாய். வசந்த கால பறவை போல் உன்னுடன் நாங்கள் சூட்சும உலகில் உறவாட வருவோம் எங்கள் பிரம்ம பாபா. மதுபனின் மாதா துணையின்றி உலகில் துயரில் தவித்தோம் எங்கள் பிரம்ம பாபா. யோக மழையில் தினம் நாங்கள் நனைவோம், மேன்மையான சேவைகள் செய்வோம். யோக மழையில் தினம் நாங்கள் நனைவோம், மேன்மையான சேவைகள் செய்வோம். சிவலோக ஜோதியில் நாங்கள் தஞ்சமடைந்து வீடு திரும்பும் நன்னாளும் விரைவில் வருமே. எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணையின்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா. பாக்கிய ரதமே பகவானின் கரமே, பகவானே உன்னுடலில் அவதரிக்கின்றார். பாக்கிய ரதமே பகவானின் கரமே, பகவானே உன்னுடலில் அவதரிக்கின்றார். உயிரே நீ தினம் ஞான கங்கையில் நீராடி கலியுக நதியை கடந்து செல்வாய். எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணையின்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா.